இந்த SSK இப்போ ஜெயிலுக்கு போக வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கேவோட குடுமி நம்ம கௌதம் கையில இப்போ சிக்கிக்கிச்சு. இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இந்த SSK ஜெயிலுக்கு போறத யாராலையுமே தடுக்க முடியாது. இந்த SSK வந்துட்டு நம்ம கௌதம சின்ன ஒரு விஷயத்துல, அதாவது வெறும் ரெண்டு கோடி ரூபாய் அந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம சிக்க வச்சு சாயில் டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆக வச்சு இத்தனை நாளா புலம்ப வச்சுட்டு இருந்தான். அது எல்லாத்துக்குமா சேர்த்து நம்ம கௌதம் ஒரே அடியா வந்து பார்த்தீங்கன்னா மரண அடியா வந்து தலையிலேயே வந்து இந்த எஸ்எஸ்கேவுக்கு அ-, அ-, அழுத்த போறாரு. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா SSK வந்து என்னைக்குமே மறக்கக்கூடாது. ஐயோ என்னை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இப்படி வந்து அட்டாக் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்திலே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கு மாட்டிட்டு சாகணும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் பக்காவா பிளான் பண்ணிட்டாங்க. புது நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணி எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ரைடு நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணி கடைசியில் அந்த எஸ்எஸ்கேவோட அந்தரங்க விஷயத்தை எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது அந்த SSK எங்கே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை ஒளிச்சு வச்சிருக்காங்க, இன்னும் நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எங்கே வச்சிருக்காங்க அப்படின்றது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஆனால் மொத்தமாக சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் வெளியே வந்துருச்சு. அதனால எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய அதிர்ச்சி தான். இந்த டிரைவரும் வந்து பார்த்தீங்கன்னா பொம்பளை சோக்கு போல நம்ம இலக்கியா வந்து நின்ன உடனே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை காரில் ஏற்றிட்டு வந்து கிளம்பி போக ஆரம்பிச்சிடறான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரிய வரப்போகுது இது எல்லாமே ட்ராப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இலக்கியா போனால் தானே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயிட்டு அவங்க செட் பண்ணி வச்சிருக்கங்க ஆளுக்கு முன்னாடி அந்த இது எல்லாத்தையுமே பணத்தை எல்லாத்தையுமே ஆட்டையை போட முடியும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாஸ் என்ட்ரி கொடுத்து இப்போது நம்ம கௌதம் செட் பண்ணி வச்ச ஆளுங்க எல்லாருமே ஐடி ரைட் வர மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பணத்தை அது மட்டும் இல்லாமல் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துடுறாங்க. இப்போது நம்ம கௌதம் நினச்சிருந்தா உடனடியாக இந்த எஸ்எஸ்கேவை தூக்கி ஜெயிலில் வச்சிருக்கலாம். ஆனால் இந்த எஸ்எஸ்கேவை ஜெயிலில் வைக்கிறதுக்கு தான் இப்போது அடுத்ததாக பிளான் பண்ண போகிறாங்க. ஏன்னா அதில் ஒரு விஷயம் வந்து நடக்குது. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த SSK இருந்துட்டு பல பேரோட வயித்துல அடிச்சு தான் இவ்வளோ சொத்தையும் சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. அதனால் நம்ம இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஒரு பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா இதில் தீர்த்துக்கிறாங்க. அதாவது அந்த சாயில் டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிற மாதிரி செஞ்சுக்கிட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த ஒரு விஷயத்த செஞ்சால் கண்டிப்பாக இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் ஆரம்பத்தில் ஒத்துக்கிட்டாரு. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு அந்த சாயில் டெஸ்ட் வந்து பாஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த எஸ்எஸ்கேவுக்கு சரியான ஒரு ஆட்டத்தை வந்து கொடுக்குறாரு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மொத்த ரகசியத்தையும் அந்த இதில் டாக்குமெண்ட்லேருந்து இருக்கிற பென்ட்ரைவ்லேருந்து எல்லாத்தையுமே தூக்கிட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கமிஷனர் ஆஃபீஸில் ஒப்படைச்சிட்றாங்க. இதுக்கப்புறம் இந்த எஸ்எஸ்கேவால் தப்பிக்கவே முடியாது. ஏன்னா வசமாக வந்து சிக்கிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் மொத்த ரகசியங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கொடுத்ததுனால கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேவை தூக்கி ஜெயிலில் அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்க.
அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் சந்தோஷமா இருப்பாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த எஸ்எஸ்கேவ பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு பர்மனென்ட்டா அனுப்பிச்சு வச்சுட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.